ஒரே நாளில் நான்கு கப்பல்களுக்கு குறிவைத்த ஹவுதிகள், இஸ்ரேலுக்கு முற்றும் நெருக்கடி. ஈராக்கிலிருந்து செயல்படும் போராளி குழுக்களுடன் இணைந்து இஸ்ரேலின் ஹைபா துறைமுகம் மீது ஒருங்கிணைந்த தாக்குதலை நடத்தியதாக ஏமன் ஹவுதி படை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த படையின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி கூறியுள்ளதாவது: இரண்டு சிமெண்ட் சரக்கு கப்பல்கள் மற்றும் இரண்டு கார்கோ கப்பல்கள் மீது ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. அதில் ஒரு கப்பலின் பெயர் ஷார்தான் எக்ஸ்பிரஸ். இதனிடையே இஸ்ரேலின் சேனல் பனிரெண்டு வெளியிட்டுள்ள செய்தியில் ஹைபா துறைமுகம் அருகே தீப்பற்றி எரிந்ததாக தெரிவித்துள்ளது. அதே நேரம் இது குறித்து முழுமையாக விளக்கமளிக்காத இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் வான்வழியாக வந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டுள்ளதாக மட்டும் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக பிரிட்டன் கடற்படை வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஹவுதிகளின் தாக்குதலில் ஒரு கப்பல் சேதமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. முன்னதாக சனிக்கிழமை இஸ்ரேல் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கப்பல் ஒன்றை தகர்த்ததாக ஹவுதிகள் கூறிய நிலையில் அதனை அமெரிக்கா மறுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.